ராம்நாட்டிலேருந்து என்னை பஸ் ஓட்டி வச்சாங்க சென்னைக்கு.
ஆ.
நான் தான் வேணான்ட்டேன், அவ்வளோ தூரத்துக்கு போக முடியாதுன்னு.
என்ன கிரகமே இங்க என்ன பண்ற? அட நீ வேற, இப்பதான் நானும் காசு செலவு பண்ணி செட்டில் ஆகி டிராக்டர். இது என்ன 10 ரூபா டிராக்டரா?
தம்பி தங்கச்சி.
பார்த்து இருக்கா என்னக்கா நீ பார்த்து பழைய திங்காத கேட்குறியே.
நானா? என்னடி சொன்னா இந்த தேட்டரில் ஓட்டுறடி நீ?
நான் ஓடி இருக்கேங்க்கா, நான் மினி பஸ்ஸை ஓட்டினாள்.
அப்படியா?
அப்புறம் இந்த லேடி. ஆமாம் ஓடி இருக்கேங்க்கா.
ம்.
அக்கா ராம்நாட்டிலேருந்து என்னை பஸ் ஓட்டி வச்சாங்க சென்னைக்கு.
ஆ.
நான் தான் வேணான்ட்டேன், அவ்வளோ தூரத்துக்கு போக முடியாதுன்னு.
ஆமா, எப்பவுமே ஒண்ணுமே சொல்ல மாட்டியா?
ஆ ஏன்க்கா இப்படி கேட்குற?
நீ பார்த்து அடிச்சுடுற.
நீ கேட்டதுக்கு நான் சொன்னேன், அவ்வளோதான். ஆ
ஆமா,
ஆமாம், வேற என்ன நான் என்ன கேட்டேன்?
இந்த மூஞ்சி பார்த்து எப்படி அடிச்சிடுவேன் சொல்லிட்டு நீங்கோ?
ஆனால் மினி பஸ் ஓடி இருக்கேன் கேளு.
ம். சும்மா பையன் சொல்லாத நீ சும்மா.
நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்? எனக்கு உனக்கு ஆசையா?
ம்.
கேட்டுக்க.
என்ன கேட்டதோ என்ன போகுதோ.
ஏ என்ன கிரகமே இங்க என்ன பண்ற? அட நீ வேற, இப்பதான் நானும் காசு செலவு பண்ணி செட்டில் ஆகி டிராக்டர். இது என்ன 10 ரூபா டிராக்டரா?
தம்பி தங்கச்சி ஓட்டுறேன்னு சொல்லிட்டு சொல்லுடா.
விடுடா போடா, ரொம்ப போடா.
என்னைய பத்தி தெரியாது. போன தடவை இந்த மாதிரி தான் பைக் வாங்கினேன்.
நான் பாத்துக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன்டா,
போற வழியில பைக் இன்ஜின் கலண்டு விழுந்துருச்சு. நாளைக்கு இதை வச்சுதான் பொழப்பு நடத்தணும். வேற எதுவுமே விளங்குறது இல்லைங்க.
நான் பாத்துக்கிறேன்ல, நான் நிக்கிறேன்ல.
அதனால இது ஏத்துறதும் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய பீடுன்னு யாரு கண்டா? என்னக்கா சாப்பிட்டியா இல்லைக்கா?
சாப்பிட்டேன்.
உங்க சவாசமே வேணாம்னு சொல்லி தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி துரத்துனேன். நீங்க வந்து அலப்பறை பண்றீங்களே என்ன?
நான் என்னப்பா பண்ணேன்? ம்
சரிக்கா, இப்போ எதுக்கா நீ வந்திருக்கீங்க? எதுக்காக காசு சீசு வாங்க தானே நீங்க வருவீங்க? உங்க கதையை பத்தி எனக்கு தெரியுமே.
நான் ராமேஸ்வரம் போறப்பா.
போ, நடந்து இப்படியே நடந்து போனா ராமேஸ்வரம் போயிடலாம். முதல்ல உனக்கு பிரேக் எட்டுமா? இந்த வண்டியை பத்தி உனக்கு என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் கத்து.
ஆ எட்டுமா? அரைப்படி உலக்குமா இருந்துக்கிட்டு உனக்குலாம் இது தேவையா? வா, நான் உனக்கு அந்த மூளைக்கல்ல 10 ரூபா இது வாங்கி தரேன் டிராக்டர், அதை வச்சு ஓட்டிட்டு தெரியும் வீட்டில் வா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற விடுற தம்பி.
என்ன இது 10 ரூபாயா?
தம்பி
உன் இஷ்டத்துக்கு பேசாத.
ஆ இப்போ எதுக்கு நீ மேலே ஏறுன?
ஆ ஏன்னா
யாருக்கிட்ட ஏறுன? குழாய் உங்க சைடு திருப்பி வண்டி அமுக்கலை, நீ காத்துள்ள போய் செத்து பார்த்துக்க. நீ முதல்ல இறங்கு.
ஆர்டிஎஸ் குட்டி சொல்லணும்னு எழுதல.
போன தடவை இப்படிதான் என் பைக்கில் பேர் எழுதுனேன், வண்டி
சரி.
என் பேர் இல்ல,
புகஞ்சு போச்சு.
ஆ
அதனால தான் இந்த தடவை வந்து வேற பேர் எழுதி வச்சிருக்கேன்.
ம்
அப்பயாவது வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. உன் பேரை போட்டாலே விளங்க மாட்டேங்குது.
அப்படியா?
ம்
என் பேர் இல்லடா தம்பி.
ம்
அது முழு கரகம்னா நீ பெரிய கரகம், உன் பேரை போட்டு என்ன பண்ண? ரெண்டு விளங்காதானே. ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட ஆளு? ஒரு புருஷனை ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
சரி. ம்
சரி, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எங்க அவரை காணா?
எவரு?
அவர்தான்.
அவன் போய்க்கிறோம், அம்மாதே அம்மாதேன்னு போய்க்கிறோம் ஊரு ஊருக்கு.
அவன் எங்கேயாச்சும் ஓடி போயிட்டேன்.
சரி, வண்டியில என்னமோ கலட்டின மாதிரி இருந்துச்சு, ஸ்பானர்லாம் போட்ட மாதிரி இருந்துச்சு வண்டியில.
அதெல்லாம் ஒன்றும் ம் எங்க பார்த்துக்க.
எங்க
இந்த ஸ்பானர்லாம் எடுத்துல கிடக்கு, எதோ கலட்டி இழுட்டி விட்டீங்களா? நீங்க சரிப்பட்டு வர மாட்டியா? நீங்க முதல்ல இறங்கு, இங்க வா.
போ.
நான் இறங்க மாட்டேன்.
இறங்க மாட்டியா?
ஆனா தெரியாது.
விடு, அது விடுற.
இறங்கு இறங்கு, ரெண்டு பேரும் இறங்கு.
இல்ல இல்ல, நான் இறங்க மாட்டேன்.
முதல்ல ஓடு, இறங்கு இறங்கு. முதல்ல கிறங்க பிள்ளை, இறங்கி இறங்கி போ.
ஏ உருடா.
ஏ ஐயய்யா, இது என்னடா இது? என்னக்கா இறங்க சொல்லிருக்கா? இல்லை நாயை விட்டு அவுத்து விட்டுருக்கா?
அங்க ஏறுப்பா.
எங்க போகணும்?
மலேசியா போப்பா.
மலேசியாவா?
ஏன்
ஆமாம்மா.
ஆ போயிருவோம்.
ஐயோ
பாத்தியாக்கா இப்படி தள்ளிட்டான். அம்மா குறுக்கு படிச்சு போச்சுடா.
நாம தம்பி எல்லாம் வேணும்.
அம்மா நான் ஏன்டா அப்படி கட்டுற முடிச்சதா? கிறுக்கு போயில.
யார தம்பி அப்படி?
எந்திரிக்கா, பாத்து எந்திரி.
அப்பா
ஆமா, குறுக்கே முடிஞ்சுட்டான்.
ஐயோ, இது என்னடி இப்படி ஒருத்தன் இருக்கு?
பாத்தி இங்கிட்டு வாக்கா.
தூக்குடா வாடகைக்கு தம்பி.
எனக்கு.
இவங்க தொல்லை வர வர தாங்க முடியல. நானே மாடு தள்ளியலன்னு கவலையில இருக்கேன். இவங்க வேற போட்டுக்கிட்டு.